ஸோ செஞ்சிக்கோட்டையினுடைய உள்ளே இருக்கக்கூடிய யாருக்குமே அதிகமாக பரிச்சயம் இல்லாத ஒரு முக்கியமான ஒரு கோயில் இதுங்க. வேங்கட ரமண பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய கோயில், perumal கோயில் ஒன்று. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க. முத்தியாலு நாயக்கர் அவர்களால் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயிலில் கருவறை, அர்த்த மண்டபம், முக மண்டபம், திருநீறு சுற்று மாளிகை மற்றும் கோபுரம் இதெல்லாம் பார்க்குறோம். இதை தவிர இங்கே பார்த்திங்கன்னா உற்சவ மண்டபம், கல்யாண மண்டபம், நூறுகால் மண்டபம் போன்ற பல மண்டபங்களும் காணப்படுகிறது. திருமாலினுடைய அவதார கதைகளும் காணப்படுகிறது. அதை தவிர லட்சுமி, நரசிம்மர், ஆஞ்சநேயர் போன்ற சிற்பங்களும் காணப்படுகிறது. வெளி கோபுரம் ஏழு தளங்கள் கொண்டதாகவும் செங்கற்கள் மற்றும் க சுதையாலும் கட்டப்பட்டதாகவும் இந்த கோபுரத்தில் பல சுதை சிற்பங்களும் காணப்படுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா கோபுர வாயிலினுடைய உட்புற சுவர்களில் கஜலட்சுமி, பிரம்மா, விஷ்ணு, சிவனை பக்தர்கள் பார்வதியை வழிபடும் காட்சி, திருமால் பத்து அவதாரத்தின் காட்சி, பக்தர்களும் முனிவர்களும் வைகுண்டத்தில் அரங்கநாதரை வழிபடும் காட்சி, வேணுகோபாலர் போன்ற சிற்ப காட்சிகள்லாம் காணப்படுகிறது. கோபுரத்தினுடைய வெளிப்புறத்தில் இரண்டு மண்டபங்கள் காணப்படுகின்றன. ஸோ கோயிலினுடைய முன்புறத்தில் தீபஸ்தம்பமும் அமைக்கப்பட்டிருக்கு. இங்குள்ள தூண்கள் அனைத்தும் ஒற்றைக்கல்லால் செதுக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நினைவு சின்னமாக பிரகடனம் படுத்திய போது கோயில் கருவறை எந்த தெய்வ உருவமும் வழிபாட்டிலும் இல்லை. இங்கு சுவரில் காணப்படும் கல்வெட்டில் அச்சுதராய விஜய ராமச்சந்திர நாயக்கர் என்பவரால் இந்த கோயிலுக்கு அளிக்கப்பட்ட கொடைகள் செதுக்கப்பட்டுள்ளன. கோயில் கல்வெட்டில் திருவெங்கடமுடையான் என்று அழைக்கப்படுகிறது. திருவெங்கடமுடையான் அப்படின்னு அழைக்க அழைக்கிறாங்க. ஸோ மிக அற்புதமான ஒரு கோயில். கண்டிப்பாக வந்து எல்லாருமே உங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது பார்த்துட்டு போங்க. ரொம்ப பழமையான கோயில். அதுக்காக தான் நான் வந்தேன். Thank you very much. Thank you. So இந்த கோட்டையினுடைய செஞ்சி கோட்டையினுடைய கீழ்ப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வெங்கடரமணா டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பழமையான ஒரு டெம்பிள் இருக்குது. ஸோ அந்த டெம்பிள் இன்றைக்கி பார்க்க போகிறோம் வாங்க. இந்த மலையில் மழை பெய்யக்கூடிய தண்ணீர் வந்து வெளியேறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அகழிக்கு போகிறதுக்கு எப்படி அம்சமாக ஒரு இது கால்வாய் மாதிரி செஞ்சு அதையும் பார்த்திங்கன்னா அவுட்லெட்டை வந்து அருமையாக அழகாக அந்த தூண்களோட நல்லா அருமையாக போட்டிருக்கிறாங்க பாருங்கள். ஸோ இந்த செஞ்சிக்கோட்டை அப்படின்றது ரொம்ப வித்தியாசமான ஒரு கோட்டை. கீழே ஒரு ஓட்டை தெரியுது பாருங்கள். பட் மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக எவ்வளோ நீராக இருந்தாலும் பக்குவமாக வெளியில் போகிறதுக்கு வழி செஞ்சுருக்கிறாங்க. இந்திய தொல்லியல் துறையினால் மிக அற்புதமாக இதை வந்து பராமரிச்சுக்கிட்டு வராங்க. நல்லா அருமையாக இருக்குதுங்க. நல்லா இயற்கையான ஒரு சூழல். ஸோ அந்த பழைய அந்த மண்டபம் மாதிரி உள்ளதெல்லாம் வெறும் தூண்கள் மட்டும்தான் காட்சி அளிக்கிறத பார்க்க முடியுது. பின்புறத்தில் வந்து பாருங்கள், அந்த மலையினுடைய அமைப்பே வித்தியாசமாக இருக்குதுங்க. அந்த பவுல்டர்ஸ் அப்படியே நிலநடுக்கம் வந்தால் எப்படி அந்த மடை மலை உடஞ்சி தூள் தூளாக போகுமோ அந்த மாதிரியான ஒரு வெதரிங் கோர்சஸ் தான் இங்கே பார்க்க முடியுது. மேல் பகுதியில் பார்த்திங்கன்னா மண்டபங்கள் இருக்குது மலையினுடைய உச்சியின் பகுதிகளில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெங்கடரமணா டெம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப தொன்மையான ஒரு கோயில். ராஜகோபுரமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா செங்கல்ல தான் கட்டியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து கட்டுமான பணிகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு, புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னும் கோயில் உள்ளே திறக்கலைங்க, திறந்தோன்னே உள்ளே போய் பார்க்கலாம். வெங்கடரமணா கோயிலினுடைய பின்புறத்தில் வந்து அந்த செஞ்சிக்கோட்டை மேலே உச்சியில் தெரியுது பாருங்கள். ஸோ அதுதான் செஞ்சிக்கோட்டை. ஸோ அதனுடைய தொடர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்தில் இருக்கக்குள்ள குன்றுகளோட தொடர்ச்சியாக அந்த கோட்டையினுடைய தொடர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ராணி கோட்டை அப்படின்னு சொல்ல ஒரு கோட்டை இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம். இந்த மலை அடிவாரத்தில், இந்த கோட்டையினுடைய அடிவாரத்தில் இந்த வெங்கட perumal அப்படின்னு சொல்லக்கூடிய கோயிலுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அருமையாக ஒரு ஊற்று, அந்த மலை மீது பெய்யக்கூடிய அந்த நீரானது சேகரித்து வைப்பதற்காக அருமையாக இருக்குதுங்க ஒரு ஊற்று. வித்தவுட் எனி பொல்யூஷன், நல்ல அருமையான ஒரு இயற்கையான ஒரு தோற்றத்தில் இருக்குது. இங்கே யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன் இப்போ. சி வெரி நைஸ், ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்ப இயற்கையாக அருமையாக காட்சி அளிக்கிறது. வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக செஞ்சிக்கு வாங்க. செஞ்சிக்கோட்டை திண்டிவனத்திலிருந்து திருவண்ணாமலை போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடியது தான் இந்த செஞ்சிக்கோட்டை. ஒரு நாள் கூட பத்தாது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ஒரு இடங்க வந்து பாருங்கள் தயவு செஞ்சு. ஸோ மிக அற்புதமான ஒரு பகுதி செஞ்சியில் இருக்கிறது. இந்த தோற்றத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப அவ்வளோ அருமையாக இருக்குங்க. காலையில் ஏர்லி மார்னிங்கே வந்துட்டேன் நான். ஸோ அந்த ஏர்லி மார்னிங்கில் யாரோட தொந்தரவும் இல்லாமல் அழகாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். மேல்புறம் கோபுரத்தினுடைய மேல்புறம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா செங்கல் காரை இதை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க ராஜகோபுரம். அதனுடைய கீழ்ப்பகுதி கருங்கல்ல பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது தெரியுது. இன்னும் கோயில் திறக்கலை, இன்னும் திறந்தோன்னே உள்ளர போகலாம். தரைத்தளமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. கீழே பள்ளத்தில் பாருங்களேன், கீழே அகழி மாதிரி கீழ் பள்ள பகுதியை கொடுத்து அந்த பள்ள பகுதிகளில் தான் வந்து அந்த கீழ் மட்டத்திலிருந்து அந்த இதை வந்து கோயிலை வந்து கட்டுமானம் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஸோ ராஜகோபுரத்தில் வந்து கீழ்ப்பகுதி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கிரானைட் ஸ்டோனில் தான் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய அந்த பூஜா அந்த வேலைப்பாடுகள்லாம் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இப்போ அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். இப்போ வந்து புனர் அந்த பணி நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. வாங்க உள்ளர போய் பார்க்கலாம். ஸோ மேல் பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள் சிற்பங்கள் பாருங்கள், பிரமாதமான சிற்பங்கள் எல்லாமே.
இந்த ராமர் சீதை கல்யாணம் பண்ணுறது அந்த இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ரங்கநாதர் வந்து பாருங்கள் அருமையாக இருக்குது. ரங்கநாதனுடைய இந்த இது. ஸோ அந்த மேல்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த இது தூணு இது எல்லாமே சிற்ப வேலைப்பாடுகள்லாம் மிக அற்புதமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இருந்தாலும் பல பகுதிகள் வந்து சிதிலமடைந்திருக்கிறதையும் நம்ம கவனிக்க முடியுதுங்க. பாருங்கள், அமிர்தம் கடையக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்துருக்கிறத பார்க்க முடியுதுங்க. கோபுரத்தினுடைய நுழைவாயிலில் தான் இது பார்க்க முடியுது. ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான பகுதிகள் வந்து இடிந்த நிலைப்பாடுகளில் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. வேங்கடரமண பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயில். ஸோ இது வந்து செஞ்சி கோட்டையில் கோட்டைக்கு வெளியில், அதாவது கோட்டைக்கு உள்ளர தான் இருக்குதுங்க இந்த பகுதிகள். மிக அற்புதமாக இருக்குது. வாங்க உள்ளர போய் பார்க்கலாம். ஸோ மண்டபங்கள்லாம் பார்த்திங்கன்னா மிக அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாங்க மேல் பகுதி எல்லாமே. ஸோ இது வந்து கழுகுமலையில் பார்த்த கோயில் மாதிரியாகவே ஒரு லுக் இருக்குதுங்க. ஸோ பாருங்கள், நுழைவாயில் வெங்கட பெருமாள் அவர்களுடைய நுழைவாயில். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இடிபாடுகளோடு இருக்குது எல்லாமே பெரும்பாலும். இருந்தாலும் நம்ம உள்ளே வந்து பார்த்துருவோம் அப்படின்றதுக்காக வந்தாச்சு, பார்க்கலாம். ஸோ இது வந்து வெங்கட பெருமாள் கோயிலினுடைய உள்ளர இருக்கக்கூடிய கோபுரம். ஸோ சுதைகள் சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க, நல்லா நேர்த்தியாக அது தெரியுது, நல்லா பார்த்தாலே தெரியுது. வாங்க கோயிலுக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுதான் கோயிலினுடைய உள்பகுதி. So there is no person at all. யாருமே இல்லை, ஒருத்தர் கூட இல்லை. பட் வாட்ச்மேன் தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், புல் அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வேங்கட்டரமண பெருமாள் அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், ஆள் உயர மிக அற்புதமான ஒரு கோயிலை நம்ம பார்த்துட்ருக்கோம். கம்ப்ளீட்டாக வந்து உழவார பணி நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ உள்ளுக்குள்ளரெல்லாம் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. வேங்கட்டரமணா பெருமாள் கோயில் செஞ்சியிலேருந்து. கல்வெட்டுகள் ஏராளமாக இருக்குது. கல்வெட்டு பொறிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது.
ஸோ இதை வச்சு பார்க்குறப்பவே தெரியுது இந்த கோயில் வந்து ரொம்ப தொன்மையான ஒரு கோயில் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஸோ எல்லாமே கிரானைட்டு கல்லுனால தான் பண்ணியிருக்கிறத பார்க்கலாம். ரொம்ப பழமையான கோயில். வாய்ப்பு கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு வந்து பாருங்கள். ரொம்ப இதெல்லாம் இந்த மாதிரி கோயிலெலாம் வந்து பார்க்குறதே ரொம்ப கொடுத்து வச்சுருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா பழைய கட்டிடக்கலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், அந்த செஞ்சிக்கோட்டையினுடைய மேல் பகுதி மலை மேலே தெரியுது. ராஜகோபுரத்தினுடைய உள்தோற்றத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சூரிய ஒளி வந்து ஆப்போசிட்டில் அடிக்கிறனால ஒரு மாதிரியாக மங்கலாக தெரிகிறது. ஸோ பாருங்கள், ஒருத்தர் கூட இல்லைங்க கம்ப்ளீட்டாக. So everything is fine. வாங்க, வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்கான ஒரு டெம்பிளை வந்தால் பார்க்கக்கூடிய ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கிடைக்கும். வாங்க தயவு செஞ்சு. இதுதான் வந்து இந்த வெங்கட பெருமாள் கோயில் குளத்து குளம் தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். மீன்லாம் செத்து போச்சு, தண்ணி இல்லை. ஸோ அதனுடைய படித்துறைகள் எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கல்வெட்டுகள், கல்வெட்டு பொறிப்புகள்லாம் காணப்படுகிறது. ஸோ பாருங்கள், ராஜகோபுரம் கட்டுமான பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறத இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க my dear S S R viewers, kindly subscribe this channel and share this channel to every one of your friends and colleagues. Kindly share this video to your friends and colleagues. Thank you very much for your kind cooperation. Please come and visit this temple, Venkata Perumal, Venkata Ramana Perumal temple at Senjikottai, towards Tindivanam, towards Tiruvannamalai road. Please come and see. Thank you very much.